பாடல் இணையார் திருவடி, திருப்பூவல்லி மாணிக்கவாசகர் திருவாசகம். இசையமைத்தவர் Aasaan ம. Senthamizan. பாடியவர் சீர் செல்வி. ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி. காசிராமன்.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புணையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புணையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற் கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்தாண்டானென் வல்வினையின் வாயிற் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என் பட்ட தக்கனருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படை வீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்துள் புகுந்தான் உலகர் முன்னே.
நானாடி ஆடி நின்றோலமிட நடம் பயிலும் வானாடற் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புணையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ.